Welcome to Gayu Exam info YouTube channel. Thembavani related questions பார்க்குறோம். TNPSC most important questions. So skip பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவிற்கு முன்னாடி தோன்றியவர் யாருன்னா திருமுழுக்கு யோவான். செகண்ட் கொஷின், கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி திருமுழுக்கு யோவான். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி திருமுழுக்கு யோவான். நெக்ஸ்ட்டு, தேம்பாவணி எனும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். தேம்பாவணி எனும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். ஃபோர்த்து கொஷின், சரியான சொல்லுடன் பொருத்துக. யாக்கை. யாக்கை என்பது உடல். யாக்கை என்பது உடல். பிணித்து. பிணித்து அப்படின்னா கட்டி. பிணித்து கட்டி. அசும்பு அப்படின்னா நிலம். அசும்பு அப்படின்னா நிலம். தேம்ப வாட. தேம்ப வாட. துணர் அப்படின்னா மலர்கள். துணர் அப்படின்னா மலர்கள். நெக்ஸ்ட் கொஷின், காய்மணி என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு. காய்மணி அப்படின்னா வினைத்தொகை. காய்மணி என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. மெய்முறை எனும் சொல்லின் இலக்கண குறிப்பு வேற்றுமை தொகை. மெய்முறை என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து வேற்றுமை தொகை. இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் பெற்றவர் வீரமாமுனிவர். இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் பெற்றவர் வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஷின், இஸ்மத் சன்னியாசி எனும் சொல்லின் பொருள் அப்படின்னா அதுக்கான பொருள் வந்து தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி எனும் சொல்லின் பொருள் தூய துறவி. வாடாத மாலை எனும் பொருள் பெற்ற நூல் வந்து தேம்பாவணி. வாடாத மாலை எனும் பொருள் பெற்ற நூல் தேம்பாவணி. 10th question, கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை ஆகிய சூசையப்பர் எனும் யோசப்பினை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தேம்பாவணி. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் எனும் யோசேப்பினை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் வந்து தேம்பாவணி. 11th question, Thembavani எத்தனை காண்டங்களை உடையது? தேம்பாவணி மற்றும் 3 காண்டங்களை உடையது. நெக்ஸ்ட்டு, தேம்பாவணி எத்தனை படலங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 36 படலங்கள். தேம்பாவணி எத்தனை படலங்கள்? 36 படலங்களை உடையது. நெக்ஸ்ட் கொஷின், தேம்பாவணி எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னா 3615 பாடல்கள். தேம்பாவணி எத்தனை பாடல்களை கொண்டது? 3615 பாடல்கள். 14th question, Thembavani எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? தேம்பாவணி வந்து 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. லாஸ்ட் கொஷின், தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். ஸோ இது பொது தமிழ்லேருந்து எடுத்திருக்கோம், 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து. ஸோ இன்னும் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.